அண்மை செய்தி, 10 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாட்டில் பாய்ச்சல் எடுக்கும் தொழில்துறை முதலீடுகள். தமிழ்நாட்டில் பல முன்னணி நிறுவனங்கள் முதலீடு செய்கின்றன என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. மேலும் இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் எமது செய்தியாளர் ஷெர்லி இருக்கிறார். ஷெர்லி, வணக்கம். 10 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாட்டில் தொழில்துறை முதலீடுகளானது நடைபெறவிருக்கின்றன. முழுமையான விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
உலக முதலீட்டாளர் மாநாடு நாளை மற்றும் நாளை மறுநாள் சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள வர்த்தக மையத்தில் நடைபெற இருக்கிறது. குறிப்பாக இந்த மாநாட்டில் 30,000க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் கலந்து கொள்வதற்காக தற்போதே பதிவு செய்திருக்கின்றனர். கிட்டத்தட்ட 450க்கும் மேற்பட்ட வெளிநாட்டு பிரதிநிதிகளும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். 50க்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து வர்த்தகம் மற்றும் தொழில் நிறுவனங்களின் தலைவர்களும் மற்றும் அவர்களின் பிரதிநிதிகளும் இதில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த முதலீட்டாளர் Singapore, Korea, England, Japan, France, Australia, Germany, Denmark போன்ற பல்வேறு நாடுகளில் இருந்தும் அது அதிகாரப்பூர்வமாக அந்த பங்குதாரர் நாடுகளாக உள்ளனர். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு முதலீடுகள் இதுபோல் ஈர்க்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக கடந்த 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற உலக முதலீட்டாளர் மாநாடும் போது 2.4 லட்சம் கோடி ரூபாய்க்கான முதலீடு தொடர்பான MOU கையெழுத்தானது. அதற்கு பின்பாக நடைபெற்ற அந்த மாநாட்டில் கூட அதையும் தாண்டி 3.4 லட்சம் கோடி ரூபாய்க்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்து ஆகியிருந்தன. இந்த முதலீட்டாளர் மாநாடின் மூலம் 5.50 லட்சம் கோடி ரூபாய்க்கான ஒப்பந்தங்கள், புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக இருப்பதாக இந்த எதிர்பார்க்கப்பட்டிருப்பதாக மாநாட்டுக்குழு சார்பாக ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த மாநாடு துவங்குவதற்கு முன்பதாகவே தமிழகத்தில் பல்வேறு சிறந்த நிறுவனங்களும் கால் பதிப்பது தொடர்பாக தகவல்கள் வந்து கொண்ட வண்ணமே இருக்கிறது. குறிப்பாக அடிடாஸ் நிறுவனம், போயிங் நிறுவனம், வின்பாஸ்ட் நிறுவனம் போன்ற பல்வேறு நிறுவனங்களும் தமிழ்நாட்டில் முதலீடு செய்வதற்கான அந்த ஒப்பந்தமானது ஏற்கனவே உறுதி செய்யப்பட்ட வண்ணம் தகவல் தான் நமக்கு கிடைக்க வருகிறது. குறிப்பாக நாம் சொல்ல போனால் ஒசூரில் டாடா நிறுவனம் கூடுதலாக 7,000 கோடி ரூபாயை அந்த ஐபோன் உதிரி பாகங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலையை விரிவாக்கம் செய்வதற்காக முடிவு செய்திருக்கிறது. ஏற்கனவே ஒசூரில் செயல்பட்டு வரக்கூடிய இந்த தொழிற்சாலையை கூடுதலாக 7,000 கோடி முதலீடு செய்திருக்கின்றனர். அந்த உதிரி பாகங்கள் தயார் செய்யும் பணி நடைபெற்று வரக்கூடிய சூழலில் அதனை அந்த பொருத்தும் அசம்பிள் பண்ணும் பணியும் இங்கேயே செய்வதற்கான பணி செய்ய இருக்கின்றனர். இதன் மூலம் 6 ஆண்டுகளில், அதாவது அடுத்து வரக்கூடிய 6 ஆண்டுகளில் 30,000 பேருக்கு வேலை கிடைக்கக்கூடும் என்று தகவல்கள் கிடைத்திருக்கிறது. அது போலவே அடிடாஸ் நிறுவனம், பிரபலமான அந்த விளையாட்டு வீரர்கள் அணியக்கூடிய அவர்கள் ஷூ மற்றும் ஆடைகள் தயாரிக்கும் நிறுவனமான அடிடாஸ் நிறுவனம் சீனாவை தவிர பிற ஆசிய நாடுகளில் எங்குமே அது இருப்பது கிடையாது. ஆனால் தற்போது தமிழகத்தில் தன் தடத்தை பதிக்க இருக்கிறது. சென்னையில் இந்த அடிடாஸ் நிறுவனம் தனது திறன் மையம், அதாவது கெப்பாசிட்டி சென்டர் ஒன்றை அமைக்க இருக்கின்றனர். இதன் மூலமும் பல்வேறு நபர்களுக்கு, அதாவது பொறியாளர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்களுக்கு பணி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் தனது உற்பத்தியை இங்கு தொடங்கவில்லை, அவர்களுடைய கெப்பாசிட்டி சென்டர் என்பதை தான் இங்கு தொடர்கிறார்கள். அதற்கான எனவே இதன் மூலம் பல்வேறு வேலை வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வின்பாஸ்ட் என்று சொல்லக்கூடிய உலக முன்னணி மின் வாகன தயாரிப்பு நிறுவனம் இருக்கிறது. இருக்கக்கூடிய நாடுகளிலே இது மின் வாகன தயாரிப்பில் ஒரு முன்னணி நிறுவனமாக பார்க்கப்படுகிறது. இது தமிழகத்தில் 16,000 கோடி ரூபாய் மதிப்பில் தூத்துக்குடியில் தனது மின்கலன் உற்பத்தி தொழிற்சாலையை தொடங்குவதற்கான முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. இது குறிப்பாக பார்த்தோமானால் தென் தமிழகத்தில் இது அதிகப்படியான நபர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் கிட்டத்தட்ட 16,000 கோடி ரூபாய் செலவில் ஒரு முன்னணி கார் தயாரிக்கும் நிறுவனம் அதன் உற்பத்தியை இங்கு தொடங்க இருக்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் இன்னும் வேறு சில நிறுவனங்களும் இங்கு வர இருக்கின்றனர். அடிடாஸ் நிறுவனம், அது மட்டும் இல்லாமல் போயிங் நிறுவனம், விமானங்களின் அந்த உதிரி பாகங்களை தயாரிக்கும் போயிங் நிறுவனமும் இங்கு வர இருக்கிறது. இதன் மூலம் பார்த்தோமானால் பல்வேறு நபர்களுக்கும் வேலை வாய்ப்பு என்பது ஏற்படக்கூடும். ஏற்கனவே DLF ID பூங்காவில் இதன் திறன் மேம்பாட்டு மையம் என்பது செயல்பட்டு வருகிறது. இதன் மூலம் 700 பொறியாளர்கள் ஏற்கனவே வேலை பணியில் இருந்து வருகின்றனர் தமிழகத்தை சேர்ந்தவர்கள். தற்போது கூடுதலாக 300 கோடி ரூபாய்க்கு அங்கு விரிவாக்கம் பணி என்பது நடைபெற இருக்கிறது. இதன் மூலம் கிட்டத்தட்ட 1100 நபர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது போலவே பிரபல டாடா நிறுவனமான அந்த எலக்ட்ரானிக் நிறுவனம் ஓசூரில் ஐபோன் உதிரி பாகங்களை தயாரித்து வருவதும் தற்போது அந்த விரிவாக்கம் பணியும் மேற்கொள்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இந்த மாநாடு தொடங்குவதற்கு முன்பாகவே அந்த ஒப்பந்தங்கள் எல்லாம் முடிவு செய்யப்பட்டிருப்பதாகவே நமக்கு தகவல்கள் கிடைக்கப் பெறுகிறது. இது மட்டும் இல்லாமல் சிறு சிறு நிறுவனங்கள் கூட, அதாவது இதெல்லாம் நான் முன்கூட்டியே குறிப்பிட்டதெல்லாம் பிரபல நிறுவனங்கள். அது மட்டும் இல்லாமல் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை, பெரம்பலூர் பகுதிகளில் பார்த்தோமானால் தோலில்லா காலணிகள் தயாரிக்கும் நிறுவனம் போன்ற அது மட்டும் இல்லாமல் தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி பகுதியில் அந்த ரீவெனிபிள் எனர்ஜி என்று சொல்லக்கூடிய அந்த டாடா பவர் நிறுவனம் சார்பாகவும் ஒரு தொழிற்சாலையும் அங்கு தொடங்க இருக்கிறது. கிட்டத்தட்ட பார்த்தோமானால் தமிழகத்தில் பலாயிரம் கோடி மதிப்பிலான நிறுவனங்கள் முதலீடு செய்வதற்காக காத்திருக்கின்றன. நாம் மேல் குறிப்பிட்ட அந்த நிறுவனங்களுக்கெல்லாம் இந்த மாநாடு தொடங்குவதற்கு முன்பாகவே தமிழகத்தில் தனது தடத்தை பதிப்பதற்கு உறுதியாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட இதன் மூலம் தமிழகத்திற்கு இப்போதே 31,000 கோடி ரூபாய் வரை அந்த முதலீடுகள் எல்லாம் தமிழகத்தில் செய்வது உறுதியாகி இருக்கிறது என்றே சொல்லலாம். மேலும் இந்த 2 நாட்கள் நடைபெற இருக்கக்கூடிய இந்த மாநாட்டில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த தொழில் நிறுவனங்களும் வர இருக்கின்றனர். எனவே இது குறிப்பாக சொல்ல போனால் 10 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாட்டில் பாய்ச்சல் எடுக்கும் தொழில்துறை முதலீடுகள் என்றே நாம் குறிப்பிடலாம். பல முன்னணி நிறுவனங்கள் இதில் முதலீடு செய்ய காத்திருக்கின்றனர். அதாவது மாநாடு தொடங்குவதற்கு முன்பாகவே அடிடாஸ், போயிங், வின்பாஸ்ட் உள்ளிட்ட பல நிறுவனங்களின் தொழிற்சாலைகள் அதனோட தமிழகத்தில் அந்த முதலீடு செய்வதை உறுதி செய்திருக்கின்றன. தொடர்ந்து பல்வேறு நிறுவனங்களும் இங்கு தனது தொழிலை தொடங்குவதற்காக இந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டில் கலந்து கொள்ள இருக்கின்றன. எனவே பல்வேறு நிறுவனங்களின் ஒப்பந்தங்களும் இதில் கையெழுத்தாகும். இதன் மூலம் தமிழகத்திற்கு பல மக்களுக்கு, பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க ஒரு நல்வாய்ப்பாக அமையும் என்று பல்வேறு தரப்பு மக்களும் எதிர்பார்த்திருக்கின்றனர். சீதா.
நாளையும் நாளை மறுதினமும் உலக முதலீட்டாளர் மாநாடு சென்னை நந்தம்பாக்கத்தில் நடைபெறவிருக்கக்கூடிய சூழலில் தமிழ்நாட்டில் பல முன்னணி தொழில் நிறுவனங்கள் முதலீடுகள் செய்யவிருக்கின்றன. இது தொடர்பான முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.